நான் தான் பெரியவன்னு யாரும் நினைச்சிடக்கூடாது. அவனுக்கு அப்பனும் பிறந்திருப்பான்.
வணக்கம் நண்பர்களே, என் எதிர்கால விவசாயிகளே, அன்பு சகோதரிகளே மற்றும் உலக வாழ் தமிழ் மக்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற இடங்கள்னு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம். அரக்கோணத்திலிருந்து திருத்தணி செல்லும் மெயின் ஸ்டேட் ஹைவே பாதை இது. அரக்கோணத்திலிருந்து திருத்தணி திருப்பதி போகிற மெயின் ஸ்டேட் ஹைவே பாதை இந்த பாதை. இந்த பாதை வந்து கரெக்டாக அரக்கோணம் ரயில் நிலையத்திலிருந்து சரியாக 8 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு விவசாய நிலத்தில் பார்க்கறதுக்கு போகிறோம். தணிகை வேலூர் அப்படின்ற ஒரு கிராமத்தில் ஒரு 2 ஏக்கர் அருமையான விவசாய நிலத்தாக பார்க்கறதுக்கு இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம். இந்த விவசாய நிலம் கரெக்டாக எக்ஸாக்டாக ஒன்று சொல்லப்போனால் அரக்கோணம் ரயில் நிலையத்திலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவிலும் திருத்தணியிலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ள ஒரு அருமையான ஒரு விவசாய நிலம். திருவள்ளூர் பகுதியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு வந்து ஒரு 43 கிலோமீட்டர் தொலைவில் இந்த விவசாய நிலம் அமைந்திருக்கு. திருவள்ளூர்லேருந்து 43 கிலோமீட்டர் தொலைவிலும், திருத்தணியிலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவிலும், அரக்கோணத்திலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த பாருங்கள் போட்டிருக்கு பாருங்கள். நம்ம இடத்துக்கும் பக்கத்துலேயே இருக்க இடம். நம்ம இடம் வந்து இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் வரும். திருத்தணி போர்டு போட்டிருக்கீங்களா, பக்கத்துலேயே நம்ம விவசாய நிலம் அமைந்திருக்கு. தணிகை போளூர் அப்படின்னு ஊர் பேர் சொல்லுவாங்க. ரொம்ப அருமை அற்புதமான சிறந்த ஒரு கோயில்லாம், புகழ்பெற்ற ஒரு கோயில்லாம் முனீஸ்வரர் கோயில், அம்மன் கோயில். இது மாதிரி பக்கத்துலேயே கிராமம். நம்ம நிலத்துக்கும் இடத்துக்கும் ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் விவசாய நிலம் அமைந்திருக்கு. தணிகை போளூர் என்ற கிராமம் இந்த கிராமம் தான் தணிகை போளூர் என்ற கிராமம். இது ராணிப்பேட்டை தொகுதியில் நமக்கு இந்த விவசாய நிலம் அமைந்திருக்கு. தயவுசெய்து திருவள்ளூர், திருத்தணி, சோளிங்கர், அரக்கோணம், காஞ்சிபுரம் இந்த சுற்றுவட்டார பகுதியில் இருக்கக்கூடிய நண்பர்கள்லாம் வந்து தயவு செய்து இந்த விவசாய நிலத்தை மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த விவசாய நிலம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மிக அருகிலே இருக்குது. ஒரு சென்டின் விலை வெறும் 25,000 ரூபா தான் மட்டுமே. இந்த விவசாய நிலத்தில் ஒரு இலவச மின்சார வசதி, ஒரு அருமையான கிணறு வசதியோடு அமைந்துள்ள ஒரு சூப்பரான ஒரு விவசாய நிலம். இது கிராமத்தை தாண்டினோம்னா ஒரு அரை கிலோமீட்டர் அளவுக்கு தார் ரோடு. நல்லா எவ்வளோ ஜம்முன்னு அருமையாக நீட்டாக இருக்குது பாருங்கள். இந்த தார் ரோடிலிருந்து இந்த தார் ரோடு கீழே வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து அப்ரூவல் வாங்கி வீட்டு மனைகளாக விற்றுட்டு இருக்காங்க. அந்த வீட்டு மனைகளுக்கு நடுவே செல்லக்கூடிய பாதை, லேஅவுட் பாதை தான் இது. இந்த லேஅவுட் பாதைக்கு ஓரத்தில் அமைந்திருக்கக்கூடிய நம்ம விவசாய நிலம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. அந்த இது பாருங்க, இது வரைக்கும் வந்துட்டோம். அந்த இடத்தானது நம்ம இடம் வரதுக்கு ஒரு அரை கிலோமீட்டர் வரும். இது கீழே தாண்டி அப்படியே இந்த ரோடு டச்சிலேருந்து கீழே வந்தோன்னா வீட்டு மனைகள்லாம் போட்டிருக்காங்க. 1000 ஸ்கொயர் ஃபீட், 2000 ஸ்கொயர் ஃபீட்டு போட்டு வீட்டு மனைகள் போட்டு விற்றுட்டு இருக்காங்க. ஒரு சில பேர் வீடு கட்டியிருக்காங்க. அது இப்போ பயன்பாட்டில் இல்லை. ஏன்னா பக்கத்தில் நம்ம செல்லக்கூடிய இந்த பாதை யாருக்கும் ஒரு உரிமையற்ற பாதை. ஒரு கல் போட்டு வச்சுருக்காங்க. 20 அடி பாதை இந்த பாதை, 20 அடி பாதை. இந்த பாதையிலே அப்படி நேராக அப்படி வர வேண்டியது தான். எல்லாம் வீட்டு மனைகள் ஒரு சில வீட்டு மனைகள் விற்றுருக்கு, ஒரு சில வீட்டு மனைகள் விற்கலை.
இது பஞ்சாயத்துக்கு ஒப்படைக்கப்பட்ட ஒரு பாதைன்றனால நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நேராக நம்ம கார் எடுத்து நம்ம சைட்டுக்குள்ளே உள்ள வந்துடலாம். இந்த பாதையை தாண்டின உடனே நம்ம விவசாய நிலம் நேராக வந்துடுது நமக்கு. இந்த இடத்துடைய பத்திரங்கள் அனைத்தும் தெளிவான நிலையில் உள்ளது. எந்த ஒரு பயமும் நமக்கு தேவையில்லை. 2 ஏக்கர் ரொம்ப அற்புதமாக இருக்குது. 2 ஏக்கர் முழுவதும் சேர்த்து நமக்கு ஒரு 50 லட்ச ரூபா பட்ஜெட் வரும். நான் எதனா விலையை குறைச்சி தர முடிஞ்சால் உங்களுக்கு கண்டிப்பாக விலை குறைச்சி கண்டிப்பாக தரேன் நான் உங்களுக்கு. இடத்த நீங்கள் சைட்டு விசிட் வந்து பாருங்கள். தயவுசெய்து இந்த மாதிரி விவசாய நிலத்தை மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் இந்த விவசாய நிலத்தை வாங்கினா அப்படியே பக்கத்துலேயே திருப்பதி கோயிலுக்கு போயிட்டு வரலாம். இந்த பக்கம் சோளிங்கர் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். திருவள்ளூரில் இருக்கக்கூடிய நண்பர்கள் நேராக அரக்கோணம் வந்துட்டு அரக்கோணத்துலேருந்து திருத்தணி போகிற பஸ் ஏறிட்டு நம்ம நேராக சைட்டாண்டா அந்த மெயின் ரோட்டில் இறங்கி அங்கேருந்து கூட வந்துடலாம். ஒரு ஆட்டோ பிடிச்சி வந்துடலாம். நல்லாயிருக்கு நண்பர்களே, விவசாய நிலம் நல்லாயிருக்கு. வருடம் முழுவதும் தண்ணிக்கு பற்றாக்குறை ஏற்படாத ஒரு அருமையான ஒரு பூமி. நல்லா நெல், கரும்பு, வாழை இதெல்லாம் போட்டு ரொம்ப அற்புதமாக பயிர் வைக்கலாம். நம்ம தண்ணியோட பயமே நமக்கு தேவையில்லை. பக்கத்தில் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஊருன்றனால நம்ம வேலை ஆட்களுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய தணிகை போளூர் என்ற விவசாயத்தில் தான் நம்ம இப்போ பார்க்கறதுக்காக இடத்துக்குள்ளே வந்துட்டு இருக்கோம். இப்போ இடத்துடைய வடிவமைப்பு எப்படி இருக்குன்றதை நாங்கள் காட்டுறோம் உங்களுக்கு. இடம் வந்து ரொம்ப அழகாக ஜம்முன்னு அழகாக ஒரு ஸ்கொயராக ஒரு வித்துப்பட்டி மாதிரி இருக்குது. இதை பாருங்கள், இடம் நமக்கு இங்கே வந்து முடிஞ்சு போச்சு. நம்ம நிலம் இங்கேருந்து ஆரம்பிக்குது. இப்படி வந்து அப்படி வந்து அப்படி சுற்றி இருந்து ஒரே ஸ்கொயர் அப்படி முடிஞ்சு போச்சு. ஒரு வெத்துப்பட்டி மாதிரி ஒரு ஸ்கொயராக இருக்குது. அது கிணறு அங்கே இருக்குது, இது கிணறு அப்படி நீட்டாக அப்படி வந்துச்சு. பாருங்கள், நீட்டாக தெரியுதுங்களா? அப்படி வந்து அப்படி சுற்றி அப்படி வந்து ஒரே ஒரு 6 துண்டு வரும்னு நினைக்கிறேன். ரொம்ப அழகாக நீட்டாக வந்துச்சு. இந்த லேஅவுட் பாதை, இந்த பாதை நம்ம வந்த பாதை, அப்படி வந்த ரோடு, அப்படி லேஅவுட்டு இப்படி வந்துட்டோம். இந்த வழியாக வந்துட்டோம். புரியுது? இங்கேருந்து 20 அடி பாதை. நேராக கார் எடுத்துகிட்டு உள்ளே வந்துடலாம். இங்கே ஃபென்சிங் போட்டு நம்ம இரும்பு கட்டுலாம் போடுறதுனால தாராளமாக போட்டுக்கலாம். ரொம்ப அற்புதமாக ரொம்ப செழிப்பாக சூப்பராக இருக்குது பூமி. இங்கெல்லாம் வந்து இடத்த பார்க்கும்போது எனக்கு தெரியுது, நல்லா வந்து இங்கெல்லாம் தண்ணி பற்றாக்குறை இருக்காதுன்றதுக்கான அறிகுறி நல்லா தெரியுது. வேலையாட்களுக்கும் பஞ்சம் இல்லாதனால நம்ம கூடும்போது வேலையாட்கள் வருவாங்க. டக்குன்னு நம்ம இடத்த வந்து பார்த்தோமா டக்குன்னு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த பக்கம் அரக்கோணம் காட்பாடியில் இருக்கக்கூடிய நண்பர்களும் ட்ரை பண்ணலாம். நீங்கள் வந்து வேலூர் இருக்கக்கூடிய நண்பர்களாக இருந்தால் வேலூர்லேருந்து காட்பாடி வழியாக அப்படி வந்து வந்துடலாம். ட்ரெயினில் வந்து வரலாம். அப்படி இல்லைனா நீங்கள் பஸ்ஸில் வரதுனால ஐடியா பண்ணி வரலாம். நீங்கள் இது பாருங்க, இடம் அப்படி நீட்டாக அப்படி ஸ்கொயர் அப்படி வந்து அப்படி வந்து நீட்டாக அப்படி போய் அப்படி வந்து அப்படி அழகாக அந்த அந்த நுங்க மரம் வரைக்கும் முடிஞ்சு போச்சு. இப்படி வந்து அப்படி வந்து சூப்பராக அவ்வளோ அழகாக நீட்டாக இருக்குது பாருங்கள். அழகாக ஒரு காம்பவுண்டு போடுறதுனாலும் போட்டுடலாம், இல்லை ஃபென்சிங் பண்ணுறதுனால வந்து ஃபென்சிங் பண்ணலாம். சரிங்களா? இந்த இடத்துடைய கிணறுலாம் எப்படி இருக்குன்றதை நான் காட்டுறேன். இந்த இடத்த பற்றி மேலே எதனா தகவல் வேணால் எனக்கு காலையில் ஒரு 8 மணிக்குள்ளே கூப்பிடுங்க. அப்படி இல்லைனா தாராளமாக எனக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சி விடுங்க. சார் இந்த மாதிரி தணிகை போளூர் இடத்த பற்றி இந்த தகவல் வேணும், ஐடியா இருக்குது, இடத்த நான் வந்து பார்க்க வேணும்னு சொன்னீங்கன்னா கூட இடத்த நீங்கள் வந்து பார்க்கலாம். இடத்த பார்க்கும்போது இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா படிச்சு இடத்தோட டாக்குமெண்டேஷன்லாம் ஒரு காப்பி நான் தரேன். நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு தாராளமாக இந்த இடத்த நம்பி நீங்கள் கிரையம் பண்ணலாம், வாங்கலாம். ஏன்னா இனி வரும் காலங்களில் விவசாயிகளின் ஏற்றம் ரொம்ப ரொம்ப அதிகமாகிட்டே போகுது. தயவுசெய்து விலை குறையுன்னு சொல்லிட்டு யாரும் வெயிட் பண்ணாதீங்க. எங்கேனாலும் ஒரு விவசாய நிலத்தை வாங்கணும்னு ஆசைப்படுறேன், எங்கேயாவது ஒரு இடத்துல உங்களுக்கு தகுந்த மாதிரி உங்கள் பட்ஜெட் தகுந்த மாதிரி கடன் இல்லாத வாழ்க்கை வர மாதிரி கடன் இல்லாமல் உங்கள் கையில் இருக்கிற காசுக்கு தகுந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு விவசாய நிலமாக இருந்தாலும் உங்களுக்கு தகுந்த மாதிரி போயிட்டு வர கன்வீனியன்ட்டோட வசதி எப்படி இருக்குது, நமக்கு போயிட்டு வர பாதையெல்லாம் நல்லா இருக்கா, பஸ்ஸு ஃபெசிலிட்டிஸ் நல்லா இருக்கா, போயிட்டு வரதுக்கு நம்ம வீட்டிலேருந்து போயிட்டு இடத்த போய் பார்த்துட்டு வர முடியுமா, அதெல்லாம் கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சுட்டு தயவுசெய்து வாங்குங்க. நல்லா இருக்குது. ஆனால் இந்த இடத்த பற்றி நான் குறை சொல்வதற்கு ஒன்றும் இல்லை சொல்லுவேன். கிணறு ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த பாருங்கள், கிணறு நல்லா இருக்குது. தண்ணி முழுவதும் தண்ணியாகவே இருக்குது. மேலே எதனா இந்த இடத்த பற்றி தகவல் வேணால் கால் பண்ணுங்கள், நம்ம பேசுவோம். நன்றி, வணக்கம். உங்களிடம் விடைபெறுவது உங்களின் நண்பன் விவசாயிகளின் தோழன் சிவகுமார் தாண்டவராயன். நன்றி, வணக்கம்.